காயத்துல இருந்து மீண்டு வந்த பும்ரா வார்ம் அப் மேட்ச்ல அதிரடி காட்டியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னதா பாத்தீங்கன்னா, இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரோட முதல் போட்டியில இந்திய வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா ஒரு விக்கெட் வீழ்த்தினா சனா கண்ட்ரீஸ்ல வேகப்பந்து வீச்சு ஜாம்பவான் ஒருத்தர் செஞ்ச மாபெரும் சாதனையை சமன் செய்வாரு. 2 விக்கெட்ஸ் வீழ்த்தினா அதை முறியடிப்பாரு. அதை பத்தி பாத்திரலாம். தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய 4 நாடுகளையும் சனா கண்ட்ரீஸ் அப்படின்னு cricket வட்டாரத்துல குறிப்பிடுவாங்க. இந்த 4 நாடுகள்லயுமே டெஸ்ட் போட்டியில விளையாடுறது அப்படின்றது ஆசிய நாடுகளுக்கு சவாலான ஒன்றாவே பார்க்கப்படுது. பேட்ஸ்மேன்கள் மற்றும் பவுலர்கள் இப்படின்னு இரு தரப்புக்குமே இந்த 4 நாடுகள்ல சிறப்பா செயல்படுறது மிகப்பெரிய கௌரவமா இருக்கும். இந்த நிலையில இந்த 4 நாடுகள்லயுமே அதிக விக்கெட்ஸை வீழ்த்திய ஆசிய பவுலர் அப்படின்ற சாதனையை பும்ரா சமன் செஞ்சிருக்காரு. இதுக்கு முன்னதாக பாகிஸ்தான் ஜாம்பவான் வீரர் வாசிம் அக்ரம் சனா நாடுகள்ல சேர்த்து 32 டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடி 146 விக்கெட்ஸை வீழ்த்தியிருக்காரு. தற்போது பும்ரா இந்த 4 நாடுகள்லயுமே 31 டெஸ்ட் போட்டியில விளையாடி 145 விக்கெட்ஸை வீழ்த்தியிருக்காரு. பும்ரா இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில ஒரு விக்கெட் வீழ்த்தினாலுமே வாசிம் அக்ரமோட சாதனையை சமன் செய்வாரு. 2 விக்கெட் வீழ்த்தினா அவருடைய சாதனையை முறியடிப்பாரு. அதோட 5 விக்கெட்ஸ் வீழ்த்தினா இந்த 4 நாடுகள்லயுமே 150 விக்கெட்ஸை எடுத்த முதல் ஆசிய வேகப்பந்து வீச்சாளர் அப்படின்ற வியக்கத்தக்க சாதனையை பும்ரா பண்ணுவாரு. அதனால பும்ரா மேல அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. தற்போது பும்ரா காயத்துல இருந்து மீண்டு வந்திருக்காரு. IPL தொடர்ல மட்டுமே விளையாடி இருக்காரு. ஆனா டெஸ்ட் போட்டியில விளையாடுறது அப்படின்றது காயத்துல இருந்து மீண்டு வந்த வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு ஒரு சவாலான ஒண்ணு. முன்னதா பும்ரா இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல 5 போட்டிகள்லயும் தன்னால விளையாட முடியாது அப்படின்னு இந்திய அணி நிர்வாகத்துக்கிட்ட தெரிவிச்சிட்டாரு. அதனால அவரு 3 போட்டியில மட்டும்தான் விளையாடுவாரு. முதல் போட்டியில நிச்சயமா விளையாடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்திய அணியோட வெற்றி தோல்வியை பொறுத்து அவர் சில போட்டியில ஓய்வு பெறுவாரு. பும்ராக்கு அடுத்ததா இந்திய டெஸ்ட் அணியில முகமது சிராஜ் மட்டுமே முக்கிய வேகப்பந்து வீச்சாளரா இருக்காரு. அவரை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அர்ஷ்தீப் சிங், ஆகாஷ் தீப், பிரசித் கிருஷ்ணா இவங்கெல்லாம் வேகப்பந்து வீச்சாளர்களா இடம்பெற்றிருக்காங்க. இந்த நிலையில பும்ரா வீசின பந்து வீச்சால பேட்ஸ்மேனுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் வார்ம் அப் மேட்ச்ல ஈடுபட்டிருக்காங்க. பும்ராவோட பந்து வீச்சு எதிர்கொள்ள முடியாம இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஜேமி ஸ்மித் காயம் அடைஞ்சிருக்காரு. பயிற்சி போட்டியில இப்படி ஒரு சம்பவத்தை நம்ம பும்ரா பண்ணிருக்காரு. 158 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்துல பும்ரா பந்து வீசிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரிதான் ரிஷப் பண்ட் அடிச்ச 6 மைதானத்தோட மேற்கூரையை உடைச்சிட்டு போயிருக்கு. இப்போ பும்ரா இங்கிலாந்து பேட்ஸ்மேனை பந்து வீசி காலி பண்ணிருக்காரு. இப்படி இந்திய வீரர்கள் இங்கிலாந்து பிளேயர்களை கதிகலங்க வச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.